ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் ப்ளஸ் ஒன் புக்கு ஸ்டார்ட் பண்ணி தமிழ் புக் வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் தமிழ் புக்கை நம்ம என்ன பண்ணிட்டோம், சூப்பராகவே வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம இயல் அஞ்சு ப்ளஸ் ஒன் புக்கில் இயல் அஞ்சு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான கொஸ்டின் ஆல்ரெடி உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிட்டோம். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அண்ட் கேன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். யாருடைய ஆட்சி காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது? பாருங்கள், நாட்குறிப்பு அப்படின்றது வந்து பார்த்தா இப்போ மிகப்பெரியது வந்து ஏன்னா டைரியம் அப்படின்ற லத்தீன் சொல்லிலிருந்து தான் அந்த டைஸ் அப்படின்ற வேர்டு வந்தது அப்படின்ற தலைமை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த நாட்குறிப்போட முன்னாடியெல்லாம் வந்து ஆந்திராங்க இருந்திருப்பார் அப்படின்ற தலைமை நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ யாருடைய காலத்தில் வந்து பார்த்தா அந்த நாட்குறிப்பு எழுதுவது வந்து தடை செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா அவுரங்கசீப். ஓகேங்களா? ஸோ அவுரங்கசீப்போட காலத்தில் தான் வந்து பார்த்தா நாட்குறிப்பு எழுதுறத என்ன பண்ணியிருந்தாங்க, தடை பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? நாட்குறிப்பு வந்து எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணி வச்சிருந்த காலம் வந்து அவுரங்கசீப்போட காலம். இந்த பாபரோட காலத்தில் வந்து பார்த்தா நாட்குறிப்பு எழுதுறது வந்து வழக்கம் இருந்ததுங்க. ஆனால் அவுரங்கசீப்போட காலத்தில் வந்து நாட்குறிப்பு வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. அடுத்து கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் யாரும் புதுசாக வரீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட ஆன்சர் போட்டு பார்க்கலாம். துய்ப்ளே என்ற பிரான்ச் ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் ஆனந்தரங்கர். பாருங்கள், ஸோ துய்ப்ளே அப்படின்ற பிரெஞ்சு ஆளுநரோட மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் யாருன்னா ஆனந்தரங்கர். ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தாங்க. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுறவர் சாமுவேல் பெப்பிசு. ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் யாருன்னா சாமுவேல் பெப்பிசு. சாமுவேல் பெப்பிசு தான் உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. இந்தியாவின் பெப்பிசு அப்படின்னு அழைக்கப்பட்டவர் வந்து ஆனந்தரங்கர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிங்க. ஸோ துய்ப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநர் மொழிபெயர்ப்பாளர் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தோட தந்தைன்னு சொல்லி அழைக்கப்படுறவர் வந்து சாமுவேல் பெப்பிசு. இந்தியாவின் பெப்பிசுன்னு அழைக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர். ஸோ இது எல்லாமே கரெக்டு தான். ஆம்பூர் போர் எந்த இடத்தை கைப்பற்ற நடைபெற்றது? ஆம்பூர் போர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தை கைப்பற்ற நடைபெற்றது? ஸோ ஆம்பூர் போர் நடந்த அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த ஆனந்தரங்கர் வந்து தன்னுடைய நாட்குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருங்க, குறிப்பிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தேவனாம்பட்டணம். ஓகேங்களா? ஸோ தேவனாம்பட்டணத்தை கைப்பற்றுவதற்காக ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சு அரசுக்கும் நடந்த படையெடுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் படையெடுப்பு. ஸோ அந்த ஆம்பூர் படையெடுப்பு போரை பற்றி எதில் இருக்குன்னா ஆனந்தரங்கரோட அந்த நாட்குறிப்பில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தேவனாம்பட்டணம். ஸோ தேவனாம்பட்டணத்தை கைப்பற்றுறதுக்காக ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சு அரசுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த போர் தான் ஆம்பூர் போர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்தாய் தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிக பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என கூறியவர். அதாவது என்ன, ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பை பற்றி சொன்னவர் யார் அப்படின்ற தாங்க கொஸ்டின். ஓகேங்களா? தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிக பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய யாருன்னா உ வே சா. ஓகேங்களா? ஸோ உ வே சாமிநாத ஐயர் தான் என்ன பண்ணியிருக்காருங்க, ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பை வந்து இப்படி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நடந்த எல்லா செய்திகளையும் ஒன்று விடாமல் சித்திரகுப்தன் போல் எழுதி வச்சிருக்காருன்னு சொன்னவர் தான் வாவேசு. ஓகேங்களா? அப்போ சித்திரகுப்தன் போல் ஆனந்தரங்கர் எழுதி வச்சிருக்காருன்னு சொன்னால் அது வாவேசு. பாரிஸில் மிக பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுதுன்னு சொன்னால் உவேசா. அடுத்து ஆனந்தரங்கர் காலத்தில் இருந்த நாணயங்களில் பொருந்தாதது. பாருங்கள், ஆனந்தரங்கர் காலத்தில் அந்த நாணயங்கள்லாம் வந்து எப்படி பராமரி எப்படி வந்து இருந்தது அப்படின்றதுல பொருந்தாதது எது? நானூற்றி எண்பது காசு ஒரு ரூபாய். அப்போ பாருங்கள், நானூற்றி எண்பது காசு தான் எப்படி இருந்திருக்குது, ஒரு ரூபாயாக வந்து இருந்திருக்குது. அறுபது காசு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம். ஆமாங்க, கரெக்ட். நானூற்றி எண்பது காசு ஒரு ரூபாயாகவும் அறுபது காசு ஒரு பணமாகவும் அழைக்கப்பட்டிருக்கு. இருபத்தி நான்கு பணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அரை வரகான். தவறுங்க. இருபத்தி நான்கு பணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரகானாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு வரகான் அப்படின்னா வந்து இருந்திருக்கு. ஒரு பொன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அரை வரகானாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது இருபத்தி நாலு பணம் அப்படின்றது ஒரு வரகானாகவும் ஒரு பொன் அப்படின்றது தான் அரை வரகானாகவும் இருந்திருக்கு. அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி. ஒரு மோகரி அப்படின்னா பதினான்கு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம். ஓகேங்களா? ஸோ பதினான்கு ரூபாய் மதிப்புள்ள ஒரு தங்க நாணயம் தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா மோகரி. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டது, அழைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், புதுச்சேரியில் புயல் ஏற்பட்ட போது அங்கு மக்களுக்கு உணவளித்தவர். ஸோ புதுச்சேரியில் புயல் ஏற்பட்டு அங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட போது அங்கிருந்த மக்களுக்கு உணவளித்த அந்த தமிழரை பற்றி ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி அங்கிருந்த மக்களுக்கு உணவளித்து அந்த இரக்கத்தை வெளிப்படுத்திய அந்த தமிழர் யார் அப்படின்னு தான் கொஸ்டின். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகராயர். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கனகராயர் கனகராயர் தான் என்ன பண்ணுறாரு, அந்த புதுச்சேரியில் வந்து புயல் ஏற்பட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து உணவளித்து அந்த இரக்கத்தை வந்து வெளிப்படுத்தினார் கனகராயர். அடுத்து கூற்றை கவனி. கூற்று ஒன்று, ஆனந்தரங்கன் கோவை தியாகராய தேசிகர். பாருங்கள், ஆனந்தரங்கன் சார்ந்த அந்த நூல்கள் ஆனந்தரங்கன் கோவை தியாகராய தேசிகர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஆனந்தரங்கன் கோவை அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராய தேசிகர், கரெக்டு தாங்க. ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ். எதுங்க? ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் நூல் எழுதியவர் அரிமதி தென்னகன். இதுவும் கரெக்டு தாங்க.
வானம் வசப்படும் அப்படின்ற நூலை எழுதுவர் வந்து மேத்தா அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? யார் வரணுண்டானா பிரபஞ்சன் அப்படின்றவர் தான் வரணுங்க. ஓகேங்களா? வானம் வசப்படும் யாருன்னா பிரபஞ்சன் வரணும். இங்கே மூணாவது தவறாக இருக்குது. ஒன்று ரெண்டு சரி, ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஆனந்தரங்கன் கோவை அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து தியாகராய தேசிகர். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அரிமதி தென்னகன். வானம் வசப்படும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன் வரணும். ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு சரி. ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள். ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க, அரபு சொல்லுன்னு வந்திருக்கணும். ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள். சூப்பர். என்னதுங்க? இடம்பெயர்தல். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மக்கா நகரில் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த குறைசின மக்கள் வந்து நபிகள் நாயகத்தை வந்து கொடுமைகளை செஞ்சுன்னு இருப்பாங்க. அதனால் அவர் மதின மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு இடம்பெயர்ந்து போகிற கொடுத்தா என்னன்னு சொல்கிறாங்க, இஜ்ரத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் இஜ்ரத்து காண்டம். ஸோ மதினம் போய் என்ன பண்ணுறாரு, ஒரு அடையத்தான் இஜ்ரத்து காண்டம்னுவாங்க. இஜ்ரத்னா இடம்பெயர்தல். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்கள், சொற்பொருள். சொற்பொருளில் பொருந்தா இணை எது? புடவி அப்படின்னா உலகம். ஆமாங்க, புடவி அப்படின்னா உலகம், கரெக்டு தாங்க. வாரணம், வாரணம்னா யானை, அதுவும் கரெக்டு தான். வதுவை, வதுவைனா திருமணம், அதுவும் கரெக்டு தான். கோன் அப்படின்னா இறைவன், தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கோன்னா வந்து பார்த்தீங்கன்னா அரசன். ஓகேங்களா? அப்போ புடவினா உலகம், வாரணம்னா யானை, வதுவைனா திருமணம், கோன்னா வந்து அரசனை குறிக்கக்கூடியது. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? தெண்டிரை. தெண்டிரை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஆமாங்க, இப்போ பாருங்கள், இலக்கணம் குறிப்பிட பொருந்தாத்து கேட்டிருக்கோம். தெண்டிரை அப்படின்னா பண்புத்தொகை. ஆமாங்க, ஏ கரெக்டு தான். தெண்டிரைனா பண்புத்தொகை தான். அடுத்து பொன்னகர். ஸோ பொன்னகர் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. பொன்னை கொண்ட நகர் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும், இதுவும் கரெக்டு தான். உருவகை. உருவகை அப்படின்னா உரிச்சொல் தொடர். ஓகேங்களா? ஸோ மா உருன்றது எல்லாமே மிகைப்படுத்தி சொல்லக்கூடியது. அப்போ உருவகை அப்படின்றது உரிச்சொல் தொடர், இதுவும் கரெக்டு தான். தானமும் ஒழுக்கமும் அப்படின்னா உண்மை தொகை, தவறுங்க. ஏன்னா தான ஒழு அப்படின்னு தானம் ஒழுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா நம்ம என்ன சொல்லலாம், உண்மை தொகை சொல்லலாம். உம்முறுப்பு மறைஞ்சு வருதுன்னு. ஓகேங்களா? இங்கே உம்முறுப்பு வெளிப்பட்டு வரதுனால இது என்ன வரணும், எண்ணுமை வரணும். ஓகேங்களா? என்ன வந்திருக்கணும், எண்ணுமை வந்திருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். தெண்டிரைனா பண்பு தொகை, புன்னகர்னா இரண்டாம் வேற்றுமை உருவம் பயன்படும் தொக்க தொகையும், உருவகைனா உரிச்சல் தொடர், தானம் ஒழுக்கம்னா வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமை. அடுத்து சீராபுராணத்துடன் தவறானது எது? பாருங்கள், சீராபுராணம் சார்ந்த தவறுகளை தவறானது எது? உமரப்புலவர் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கிணங்க இயற்றப்பட்டது. ஆமாங்க. ஸோ உமரப்புலவரால் வள்ளல் சீதக்காதியோட வேண்டுகோளுக்கிணங்க இயற்றப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீராபுராணம் கரெக்டு தான். இது மூணு காண்டம், தொண்ணூற்றி ரெண்டு படலம், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை விருத்த பாடல்களை கொண்டது. ஆமாம், கரெக்டு தாங்க. ஸோ மூணு காண்டம், விழா தத்துவ காண்டம், நுபுவத்து காண்டம், இஜ்ரத்து காண்டம்னு மூணு காண்டமும் தொண்ணூற்றி ரெண்டு படலமும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களையும் கொண்டது, கரெக்டு தான்.
உமரப்புலவர் எட்டயபுரத்தின் அரசவை புலவர் கடிகைமுத்து புலவரின் மாணவர் ஆவார். ஸோ பாருங்கள், உமரப்புலவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுர அரசரோட புலவராகவும் கடிகை முத்து புலவரோட மாணவராகவும் இருந்திருக்காருங்க. கடிகை முத்து புலவரோட மாணவராகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். முதுமொழி மாலை என்னும் நூல் பனு அகமது மராக்கியார் இயற்றினார். தவறுங்க. ஏன்னா முதுமொழி மாலை அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா உமரப்புலவர் தான். ஸோ உமரப்புலவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை அப்படின்ற இன்னொரு நூலையும் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஆனால் உமரப்புலவர் வந்து பார்த்தீங்கன்னா சேராபுராணம் எழுதுறதுக்கு முன்னாலே இருந்ததால் அவரோட அந்த மீதியை வந்து பார்த்தீங்கன்னா பனி அகமது மராக்கியரான சின்னச்சேரா அப்படின்ற நூலாக வந்து எழுதினவர் தான் பனி அகமது மராக்கியர். ஓகேங்களா? அப்போ சின்னச்சேரா அப்படின்ற நூலை எழுதுனது தான் பனி அகமது மராக்கியர். முதுமொழி மாலை அப்படின்னா யார் வருவார்னு பார்த்தீங்கன்னா நம்ம உமரப்புலவர் தான் வரணும். ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? கொன்மு அப்படின்னா மேகம். கொன்முனா என்னதுங்க? மேகம். ஆமாம், கரெக்டு தாங்க. கொன்முனா மேகம். விசும்பு, விசும்புனா வானம். ஆமாம், இதுவும் கரெக்டு தாங்க. சமம் அப்படின்னா ஆரவாரம். சமம் அப்படின்னா ஆரவாரம், இதுவும் கரெக்டு தான். தட்டை, சாரிங்க, சமம் அப்படின்னா போர். தவறு, இதுதான் தவறாக இருக்குது, மாற்றி சொல்லிட்டேன், சாரி. சமம் அப்படின்னா போர்னு வரணுங்க. ஓகேங்களா? ஏன்னா அரவம் அப்படின்னா தான் ஆரவாரம், அரவம் அப்படின்னா தான் ஆரவாரம். சமம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா போர், சமம்னா போர். தட்டை அப்படின்னா பறவைகளை ஓ ஓட்டும் கருவிகள். ஓகேங்களா? ஸோ இது ஒட்டும் இல்லை, பறவைகளை ஓட்டும் கருவிகள். ஸோ பட்டை அடிச்சு என்ன பண்ணுறது? பறவைகளை வந்து ஓட்ட விடுறது, அந்த இதெல்லாம் உட்காராமல், இப்போ நெற்பயிரெலாம் உட்கார விடாமல். ஓகேங்களா? அப்போ தட்டை அப்படின்னா பறவைகளை ஓட்டும் கருவிகள். ஓகேங்களா? அப்போங்க சி தான் தவறாக இருக்குது. சமம்னா போர்னு வந்திருக்கணும். அடுத்து எரிவாள் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? எரிவாள் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? பண்புத்தொகை, சொல்லி சேலபடை, வினைத்தொகை, ஈற்றுப்போலி. சூப்பர். என்னதுங்க எரிவாள் அப்படின்னா? வினைத்தொகை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வினைத்தொகை, எரி எரிவாள்னா வினைத்தொகையை குறிக்கக்கூடியது. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். எதுங்க? அகநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். நூற்றி நாற்பத்தைந்து புலவர்களால் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் அகநானூறு. இது களிற்று அணை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இதை தான் நெடுந்தொகை நானூறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அப்போ நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. அடுத்து பொருந்தாயினை எது? பாருங்க, இந்த அகநானூறு அகநானூறில் இருக்கக்கூடிய திணை அதனோட பாடல் வரிசை அதனோட எண்ணிக்கையில் பொருந்தாது இது.
பாலை, பாலை பாருங்கள், ஒன்று மூணு ஐந்து ஏழு பாடல் வரிசை, இரநூறு பாடல்கள், கரெக்டு தாங்க. ஸோ பாலை திணையில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு இரநூறு பாடல்கள். குறிஞ்சி ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு எண்பது பாடல்கள், ஆமாம் இதுவும் கரெக்டு தான். முல்லை ஆறு பதினாறு இருபத்தி ஆறு முப்பத்தாறு நாற்பது பாடல்கள், தவறுங்க. ஏன்பா? ஏன்னா முல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு இந்த பாடல் வரிசையில் இருக்குங்க. ஆறு பதினாறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தலுக்கு சாரி மருதத்துக்கு வரக்கூடியவை. ஓகேங்களா? ஸோ மருதத்துக்கு வரக்கூடியதான் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு எல்லாமே. ஓகேங்களா? ஸோ நெய்தல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு வரணும், அது நெய்தல். ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. ஏன்னா முல்லைனா நாலு பதினாலுன்னு வந்திருக்கணும், மருதம் தான் ஆறு பதினாறுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. முல்லை பாருங்க, இங்கே சிறுபொழுதும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதே நேரத்தில் அதுக்கான உரிப்பொருளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எது சரியாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். முல்லை அப்படின்னா அதனோட சிறுபொழுது மாலை. ஆமாங்க, முல்லைனா அதனோட சிறுபொழுது வந்து மாலை. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஆமாங்க கரெக்டுங்க. முல்லை வந்து பார்த்தோன்னா அது சிறுபொழுது மாலை, அதனோட உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம், ஸோ மருதம்னா வந்து பார்த்தோன்னா அதனோட சிறுபொழுது வந்து வைகறை. ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஓகேங்களா? அதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து நெய்தல், நெய்தல்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு, பிரித்தலும் பிரித்தல் நிமித்தமும். ஓகேங்களா? தவறுங்க. ஏங்க? ஏன்னா நெய்தல்னா ஏற்பாடு சிறுபொழுது கரெக்டு தான், ஆனால் உரிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் தான் நெய்தலுக்கு வரணும், பிரிதலும் பிரித்தல் நிமித்தமும் பாலைக்கு வரக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு தான் சரி, ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஸோ நெய்தல் ஏற்பாடு வந்திருக்கணும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் வந்திருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்து பொருந்தா இணை எது? ஓகேங்களா? மரங்க, ஒவ்வொரு கருப்பொருளுக்குரிய அந்த மரங்கள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். குறிஞ்சி, ஸோ குறிஞ்சிக்குரிய மரம் பார்த்தீங்கன்னா அகில். ஆமாங்க கரெக்டு தாங்க. ஸோ குறிஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம், தேக்கு, அகில், மூங்கில் இது எல்லாமே குறிஞ்சி தண்ணிக்குரிய அந்த மரங்கள். அடுத்து முல்லை, முல்லைக்கு வந்து காயா, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கொன்றை, காயா, குருந்தம் இது மூணுமே முல்லைக்குரிய மரங்கள். மருதம், மருதம் வந்து பார்த்தீங்கன்னா மருத மரம், வஞ்சி, காஞ்சி இது மூணுமே மருதத்துக்குரிய மரங்கள். பாலை, பாலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புன்னை, தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நெய்தல், நெய்தல் திணைக்குரிய அந்த மரங்கள் தான் புன்னை மற்றும் நாழல். புன்னை மற்றும் நாழல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல் திணைக்குரிய அந்த மரங்கள். ஓகேங்களா? அப்போ இப்போ பாலைக்கு என்ன வந்திருக்கணும்? பாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலை, உழிஞ்சை, ஓமை. ஓகேங்களா? ஸோ உழிஞ்சை, ஓமை அப்படின்றது எல்லாமே பாலைக்குரிய மரங்கள். ஸோ புன்னை, நாழல் அப்படின்றது நெய்தலுக்குரிய மரங்கள். அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பிரபஞ்சனின் இயற்பெயர் யாது? பாருங்க பிரபஞ்சன். ஸோ பிரபஞ்சனோட அந்த இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வைத்தியலிங்கம் அப்படின்றது தான் பிரபஞ்சனோட இயற்பெயர். இவருக்கு வானம் வசப்படும் அப்படின்னு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம்.
அடுத்த கொஸ்டின், நேரொன்று ஆசிரியர் தலை எனப்படுவது எது? எதுங்க? நேரொன்று ஆசிரியர் தலை எனப்படுவது எது? சூப்பர், மாமுன் நேர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மாமுன் நேர் ஒன்றி வந்தால் அதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நேர் ஒன்று ஆசிரியர் தலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே விலமுன் நிறை வந்தால் தான் அது நிறை ஒன்று ஆசிரியர் தலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ மாமுன் நேர் வருவர் தான் நேர் ஒன்று ஆசிரியர் தலை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இலைதாக முள்மரம் கொள்க கலையுனர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து இக்குறளில் பயின்று வரும் அணி எது? இலைதாக முள்மரம் கொள்க கலையுனர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து இக்குறளில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், என்ன சொல்கிறாருங்க, சின்னதாக இருக்கும்போதே முள் மரத்தை என்ன பண்ணணும், ஈஸியாக பிடுங்கி போட்டுடணும். அதை வளர விட்டிங்கன்னா அப்புறம் அதை வெட்டுறப்ப கைகளை காயப்படுத்தும். அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் என்ன பண்ணணும், சின்னதாக இருக்க போதே அதை வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ இதை ஒன்று சொல்லி இன்னொன்று புரிய வைக்கிறதுனால என்ன நீங்கள் பிரிது மொழிதல் அணி தான் இதில் வந்து பயின்று வருது. டி தான் இதுக்கான ஆன்சர். இலைதாக முள்மரம் கொள்க கலையுனர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி தான் இதில் பயின்று வருது. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நான் ஒரு திருக்குறள் சொல்கிறேன், அது என்ன அணி பயின்று வருதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும். ஓகேங்களா? ஸோ பிறரை எதிர்பார்த்து இறந்து வாழ்ந்தா நம்மளுக்கு என்ன ஆகும், ஒரு பாதுகாப்பற்ற ஒரு படகு போய் எங்கன்னா மோ பாறையில் மோதிச்சுன்னா எப்படி உடஞ்சி வீணாக போயிடுமோ அதுபோல் என்ன பண்ணுறாரு இவர் வந்து சொல்கிறாருங்க, இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக பக்க விடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான அணி என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம இப்போ இயல் அஞ்சு நம்ம பார்த்துட்டோம். ஸோ நம்ம அடுத்து இயல் ஆறு பார்க்க போகிறோம். ஸோ இயல் ஆறு படிச்சுட்டு தயாராக இருங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுங்கள், இந்த இயல் அஞ்சு ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.